தென்னிந்திய சினிமாவிலே முன்னணி நடிகராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நம்ம நடிகர் jayam ravi. இவர் முதல்ல சுரேஷ் கிருஷ்ணாவிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய நிலையில கமலஹாசன் நாயகனாக நடித்த ஆளவந்தான் திரைப்படத்திலும் உதவி இயக்குனராக பணியாற்றினார். அதன் பிறகு திடீரென ஹீரோவா அறிமுகமாகி இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். இவர் முதன் முதல்ல ஜெயம் திரைப்படத்துல தான் நடித்திருந்தார். பிறகு M Kumaran son of Mahalakshmi, Das, Mazhai, Unakkum Enakkum, Santhosh Subramaniam உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து சூப்பர் ஹிட் கொடுத்தார். அதன் பிறகு jayam ravi நடிப்புல கடைசியா பிரதர் திரைப்படம் வெளியானுச்சு. இந்த திரைப்படம் எதிர்மறையான விமர்சனங்களை பெற்று தோல்வியையும் சந்திச்சது. அடுத்ததாக அடுத்தடுத்த படங்களும் நடிக்க கமிட் ஆனார். சிவகார்த்திகேயனுக்கு வில்லனாகவும் நடிக்கிறார் நம்ம jayam ravi. அடுத்ததாக jayam ravi தன்னுடைய முப்பத்தைந்து நான்காவது படத்தில் டாடா திரைப்படத்தை இயக்கி பிரபல கணேஷ் பாபு இயக்கத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த படத்துல ஜெயம் ரவிக்கு ஜோடியா தமிழக காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவாலின் மகள் daudee jiwal நடிக்க உள்ளார். இயக்குனர் பி வாசுவின் மகனும் நடிகருமான சக்தி இதில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். அதே போல இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். jayam ravi நடித்த பிரதர் படத்தில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்த மக்கா மிஷி என்ற பாடல் தான் ரசிகர்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு பெற்றதோடு இப்போதைக்கு ட்ரெண்டிங்லையுமே இருக்குன்னு சொல்லணும். தற்பொழுது jayam ravi தேர்ட்டி ஃபோர் படத்தின் பூஜை நடைபெற உள்ளது. இந்த நிலையில விரைவில் படப்பிடிப்பும் தொடங்க இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, யார் இந்த daudee jiwal என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே கேள்வி எழுந்துள்ளது. எரிமலையின் மகளே என்ற ஆல்பம் பாடல் மூலமாக ஹிட்டானவர் தான் இவர். கடந்த ஆண்டு இயக்குனர் கௌதம் வாசுதேவ் இயக்கத்தில் வெளியான ஆல்பம் பாடலில் அறிமுகமான இவர் இவருக்கு கோலிவுட் கனவு தற்பொழுது நிறைவேறியுள்ளது. இவர் பொதுவாக புத்தகம் படிப்பதில் ஆர்வம் கொண்டவர் என்று கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.